செல்வந்தன் குதிரை செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்த செல்வந்தன் ஒருவன் பல ஊர்களுக்கு வணிகம் செய்வதற்காக செல்ல வேண்டியிருந்தது. இதற்காக விலை உயர்ந்த குதிரை ஒன்றையும் அவன் வாங்கி வைத்திருந்தான். அந்த குதிரை காற்றை விட வேகமாக ஓடக்கூடியது. அந்த குதிரையின் வேகத்திற்கு இணையாக எந்த குதிரையாலும் ஓட முடியவில்லை. அவனும் அந்த குதிரையின் அருமை தெரிந்து அதை நல்ல முறையில் கவனித்து வந்தான். அந்த நகரத்தில் வாழ்ந்த அனைவருக்கும் அந்த குதிரையை பற்றியும் அதன் வேகத்தை பற்றியும் தெரிந்திருந்தது. ஒருமுறை வணிக வேலையாக தொலைவில் இருந்த நகரத்துக்கு குதிரையில் சென்ற அவன்தான் கொண்டு சென்ற பொருட்களை உடனுக்குடன் விற்று நிறைய பணம் சம்பாதித்தான். அந்த பணத்துடன் அந்த நகரத்தில் இருக்க விரும்பாத அவன் உடனே வீடு திரும்ப விரும்பினான். குதிரை சற்று கூட ஓய்வெடுக்க முடியாமல் களைத்து போயிருந்தது. வணிகனும் உடனே திரும்ப வேண்டி வந்ததால் குதிரையை மெதுவாக ஓட்டிச் செல்வோம் என்று அந்த குதிரையின் மேல் அமர்ந்தான். காட்டு வழியாக குதிரையில் வந்து கொண்டிருந்த அவனை குதிரையோடு வழிப்பறி திருடர்கள் சுற்றி சூழ்ந்து கொண்டார்கள். முதலாளியை காப்பாற்ற விரும்பிய அந்த குதிரை திருடர்களை காலால் உதைத்து தள்ளியபடி முன்னால் ஓடத் துவங்கியது. திருடர்களும் குதிரையை தாக்கத் துவங்கினார்கள். குதிரையின் உடலெங்கும் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்தை பொருட்படுத்தாத குதிரை தன் முதலாளியை காப்பாற்றும் நோக்கத்தில் வேகமாக ஓடத் துவங்கியது. திருடர்கள் வந்த குதிரையால் இந்த குதிரையின் வேகத்தை பிடிக்க முடியவில்லை. குதிரை தன் முதலாளியை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்ததுடன் வாயில் நுரை தள்ளியவாறு அப்படியே மயங்கி விழுந்தது. தன் உயிரையும் பொருளையும் காப்பாற்றி தந்த அந்த குதிரையை நன்றியோடு பார்த்த முதலாளி வீட்டுக்குள் சென்றான். அங்கிருந்த பணியாட்கள் அந்த குதிரையின் மயக்கத்தை தெளிவித்தார்கள். அதற்கு உணவு அளித்தார்கள். அதன் உடலெங்கும் ஏற்பட்ட காயம் ஆற பல நாட்கள் ஆகியது. அந்த குதிரை நலமடைந்து விட்டாலும் அதனால் முன்போல் வேகமாக ஓட முடியவில்லை. நொண்டியபடியே நடந்தது. பயனற்ற அந்த குதிரையை செல்வந்தன் கவனிக்கவில்லை. அதன் கண்களும் பார்வை இழக்கத் துவங்கின. அதன் நிலை பரிதாபமாக ஆனது. பயனற்ற குதிரையால் தேவையற்ற செலவு வருவதாக எண்ணிய அந்த செல்வந்தன் அந்த குதிரையை வீட்டை விட்டு விரட்டும்படி பணியாட்களுக்கு கட்டளையிட்டான். பணியாட்களும் அந்த குதிரையை வெளியே தள்ளி கதவை தாழிட்டார்கள். பசியால் துடித்த அது நகரம் முழுவதும் அலையத் துவங்கியது. அந்நகரத்தில் யாருக்காவது ஏதேனும் குறை ஏற்பட்டால் ஊர் மத்தியில் அமைக்கப்பட்டிருந்த மணியை அடிப்பார்கள். உடனே அந்த ஊரின் முக்கியமான பெரியவர்கள் கூடி அவரின் குறையை தீர்த்து வைப்பார்கள். அது அந்த ஊரின் வழக்கமாக இருந்தது. பசியுடன் வந்த குதிரை அந்த மணிக்காக கட்டப்பட்டிருந்த கயிற்றை வைக்கோல் என நினைத்து தின்பதற்காக அதை பிடித்து இழுத்தது. மணியோசை கேட்டு வந்த அந்த நகர பெரியவர்கள் அந்த குதிரையை பார்த்தார்கள். எலும்பும் தோலுமாக இருந்த அந்த குதிரையை பார்த்த பெரியவர்கள் அது செல்வந்தனின் குதிரை என்பதையும் செல்வந்தனை திருடர்களிடமிருந்து காப்பாற்றிய குதிரை அது என்பதையும் அறிந்து செல்வந்தனை விசாரணைக்காக வரச் செய்தார்கள்.
அவனோ இந்த குதிரை பயனற்றது, அதனால் விரட்டி விட்டேன், என் மீது எந்த தவறும் இல்லை என்று வாதிட்டான். எவ்வளவு வேகமாக ஓடியது! உன்னை திருடர்களிடமிருந்து காப்பாற்றியதால் தானே இது இப்படி ஆனது. ஒவ்வொரு வாரமும் எங்களில் ஒருவர் வந்து இந்த குதிரையை பார்வையிடுவோம். உன் உயிரை காப்பாற்றிய இந்த குதிரையிடம் உமக்கு சிறிது கூட நன்றி இல்லையா? இதற்கு நாள்தோறும் நல்ல உணவு அளித்து பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு. இந்த குதிரைக்கு ஏதேனும் தவறு நேர்ந்தால் உமக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா. தலை கவிழ்ந்த அந்த செல்வந்தன் அந்த குதிரையை தன் வீட்டிற்கு ஓட்டிச் சென்றான். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.